உத்திரகோசமங்கை கோயில் உலகின் முதல் சிவன் கோவில் என்ற பெருமை பெற்ற தலம். தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்திரகோசமங்கை கோயில் என்பது ஒரு புகழ்பெற்ற மிகப் பழமையான சிவன் கோவில். பெயர் உருவான விதம். உத்திரகோசமங்கை என்ற பெயர் இரண்டு சொற்களிலிருந்து உருவானது. உத்திரம் ருத்ரன் அல்லது சிவபெருமான், கோசம் ரகசியம் அல்லது உபதேசம். புராணக் கதைகளின்படி இத்தலத்தில் சிவபெருமான் பார்வதிக்கு வேத ரகசியங்களை உபதேசித்தார். தலபுராணம் கதைப்படி கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதிக்கு வேதத்தின் சாரத்தை கூறிக்கொண்டிருந்தார். அப்போது பார்வதியின் மனம் வேறு திசை சென்றதால் சிவன் கோபமடைந்தார். இதனால் பார்வதி பூமியில் மீனவ பெண்ணாக பிறக்க வேண்டும் என சாபம் அளித்தார். பின்னர் சாப விமோசனமாக தாமே பூமிக்கு வந்து திருமணம் செய்து மீண்டும் வேத ரகசியங்களை போதித்து அவரை தன்னுடன் இணைத்துக் கொள்வேன் என்று அருளினார். மரகத நடராஜர் சிலையின் பெருமை. இந்த கோவிலில் உள்ள மரகத நடராஜர் சிலை உலகிலேயே பழமையானதும் விலைமதிப்பற்றதும் ஆகும். வருடம் முழுவதும் இந்தச் சிலை சந்தன காப்பால் மூடப்பட்டிருக்கும். ஆருத்ரா தரிசனம் நாளில் மட்டும் அந்த சந்தன காப்பு நீக்கப்பட்டு பச்சை நிறத்திலான மரகத திருமேனியை தரிசிக்க முடியும். ஆலயத்தின் மூலவர் சுயம்பு லிங்கம் சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். பாண்டியர் ஆட்சி காலத்தில் உத்திரகோசமங்கை அவர்களின் தலைநகரமாக இருந்தது. கல்வெட்டுகள் படி சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த ஆலயத்திற்கு மன்னர்கள் நிலங்களையும் ஆடுகளையும் தானமாக வழங்கியுள்ளனர். பழமையான புராண குறிப்புகள் படி இது உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோவில் என நம்பப்படுகிறது. நவக்கிரகங்கள் அறியப்படாத காலத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்ற கிரகங்கள் இங்கு வழிபட்டதாக கூறப்படுகிறது. ராவணன் மற்றும் மண்டோதரி தொடர்பான கதை. இத்தலம் இலங்கையின் அரசன் ராவணனுக்கும் அவரது மனைவி மண்டோதரிக்கும் சிறப்பு வாய்ந்ததாகும். ராவணனுக்கு திருமணம் தாமதமாகிக் கொண்டே சென்றபோது அவர் இந்த தலத்தில் வழிபட்டார். திருமணத்திற்குப் பிறகு புத்திர பாக்கியத்திற்காகவும் இருவரும் இங்கு வழிபட்டனர். ஒரு புராணக் குறிப்பில் அங்கு ஒரு அழகான குழந்தையை கண்ட ராவணன் அதை கைகளால் தூக்கி விளையாடியதாக கூறப்படுகிறது. புராணங்கள் கூறுவது போல உத்திரகோசமங்கை சிவபெருமானின் சொந்த ஊராக கருதப்படுகிறது. திரு உத்திரகோசமங்கை என்ற முழு பெயரில் திரு என்பது அழகு மற்றும் சிறந்தது என்பதை குறிக்கிறது.